அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். ஒடிசாவை ஆளப்போகும் தமிழன். இன்று உலக அளவில் தமிழர்கள் பல முக்கிய பொறுப்புகளில் கோலோச்சி வருகிறார்கள். இவர்கள் தமிழ்நாட்டிற்கும் தமிழர்களுக்கும் மிகப்பெரிய பெருமையை சேர்த்து வருகிறார்கள். அந்த வகையில் ஒடிசாவின் கேபினட் அமைச்சரவை பொறுப்பில் உள்ள VK Pandian அவர்கள் எதிர்காலத்தில் ஒடிசாவை ஆளக்கூடிய நிலைமையில் உள்ளார் என்று அங்கிருந்து வரக்கூடிய செய்திகள் தெரிவிக்கின்றன. ஒடிசா மாநிலத்தின் முதலமைச்சரான திரு நவின் பட்நாயக் அவர்களின் அரசியல் வாரிசாகவே இவர் செயல்பட்டு வருவதாகவும் அந்த மாநிலத்தினுடைய எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றது. 2024ஆம் ஆண்டு மே மாதம் நடைபெறவுள்ள ஒடிசா சட்டமன்ற தேர்தலின் பொழுது பிஜூ ஜனதா தளம் மீண்டும் ஆட்சியை கைப்பற்றினால் திரு VK Pandian அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி கூட வழங்கப்படலாம் என்ற பேச்சுகள் அடிபட்டு வருகின்றது. யார் இந்த VK Pandian? 1974ஆம் ஆண்டு மதுரை மாவட்டத்தின் மேலூர் வட்டத்தில் மே 29ஆம் தேதி பிறந்தவரே V.கார்த்திகேய பாண்டியன் எனப்படக்கூடிய VK Pandian. இவர் மதுரையில் தனது கல்வி படிப்பை முடித்திருந்தார். இளங்கலை அக்ரிகல்ச்சரல் முடித்திருந்த இவர் மேற்படிப்புகளை தில்லியில் முடித்தார். 2000வது ஆண்டின் IAS கேடர் பிரிவில் வெற்றி பெற்ற இவர் IAS பதவியை பெற்றார். இவர் முதன் முதலில் ஒடிசா மாநிலத்தில் இருந்த காலகண்டி மாவட்டத்தின் தர்மாகர் வட்டத்தினுடைய துணை ஆட்சியராக பதவியேற்றுக் கொண்டார். அந்த பகுதியில் இருந்த விவசாயிகளினுடைய வாழ்வாதாரத்தை உயர்த்துவதற்காக அப்பகுதியில் வாழ்ந்த விவசாயிகளுக்கு நெல்லின் கொள்முதல் விலையை உயர்த்தி கொடுத்தார். இது மட்டும் அன்று அப்பகுதியில் வாழ்ந்த பெரு முதலாளிகளிடம் அந்த வட்டத்திற்கு தேவையான வருவாயை உயர்த்தியும் கொடுத்தார். இதனால் அந்த மாவட்டத்தினுடைய வருவாய் கணிசமாக உயர்ந்தது. இதனால் அப்பகுதியில் இருந்த அரசியல்வாதிகளாலும் அரசு அதிகாரிகளாலும் பேசப்படக்கூடிய ஒரு நபராக புகழ் பெற்றார். இதன் பின்பு பொதுப்பணித்துறைக்கு மாற்றப்பட்ட இவர் பொதுப்பணித்துறையில் மிக சிறப்பான பணியாற்றினார். இதனால் ஒடிசாவில் உள்ள மிகப்பெரிய ஓடைகள், ஆறுகள் தூர்வாரப்பட்டு அவைகள் சுத்தம் செய்யப்பட்டன. ஒடிசா அலுவலகங்களில் ஒற்றை சாளர முறையை கொண்டு வந்தார். இதனால் அப்பகுதியில் புகழ்பெற்ற திரு VK Pandian அவர்களுக்கு குடியரசுத் தலைவரின் கையால் விருது வழங்கப்பட்டது.
2005ஆம் ஆண்டு ஒடிசாவின் மயூர்கஞ்ச் மாவட்டத்தின் ஆட்சியராக பொறுப்பேற்றுக் கொண்டார் இவர். இந்த பகுதியில் அதிக அளவு நக்சல் நடமாட்டம் இருந்தது. நக்சல்கள் பாதிக்கப்படாமல் அவர்களினுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாத்து கொள்ளவும் நக்சலோடு பேச்சுவார்த்தை நடத்தி நக்சல் மறுவாழ்வு திட்டத்தின் மூலம் பல நக்சல்களை மீண்டும் இயல்பான வாழ்க்கைக்கு கொண்டு வந்தார். 2007ஆம் ஆண்டு இவர் சுகாதாரத்துறைக்கு மாற்றப்பட்டார். அப்பொழுது ஒடிசாவில் மிகப்பெரிய சுகாதார மாற்றங்கள் உருவாக்கப்பட்டது. அரசு மருத்துவமனைகள் தரம் உயர்த்தப்பட்டன. இது மட்டும் அன்று சுகாதாரத்துறையில் பணியாற்றிய பொழுது ஒடிசா மாநிலத்தில் உள்ள எய்ட்ஸ் நோயாளிகளினுடைய எண்ணிக்கை வெகுவாக குறைந்தது. இதனால் இவரை பாராட்டி மத்திய அரசு இவருக்கு ஹெலன் கில்லர் விருதினை வழங்கியது. ஒடிசாவில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம் மிகப்பெரிய சுணக்கத்திற்கு உள்ளாகி இருந்தபோது அந்த பொறுப்பு திரு VK பாண்டியனிடம் வந்தது. தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை மிகப்பெரிய எழுச்சி திட்டமாக மாற்றி காட்டினார். அதாவது அப்பகுதியில் இருந்த ஏரிகள், குளங்கள், ஆறுகள் போன்றவற்றை இம்மக்களை வைத்து தூர்வாரினார். இது மட்டும் அன்று இவர்களுக்கு ஊதியத்தை நேரடியாக இவர்களது வங்கி கணக்கிலேயே செலுத்தும் முறையையும் கொண்டு வந்தார். இதை பின்பற்றிதான் பிற்காலத்தில் தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தில் பணிபுரியும் அனைத்து கூலி தொழிலாளர்களுக்கும் வங்கி கணக்கில் அவர்களது ஊதியம் செலுத்தப்பட்டது. இதனால் பல ஊழல்களையும் இவர் குறைத்தார் என்றுதான் கூற வேண்டும். இவர் மாவட்ட ஆட்சியர் பணியை சிறப்பாக செய்ததால் இரண்டாவது முறையாக இவர் இந்திய பிரதமரின் கையால் விருதையும் பெற்றிருந்தார். ஒடிசாவின் நவின் பட்நாயக் ஐந்தாவது முறையாக முதலமைச்சராக இருந்து வருகிறார். அதாவது 2000 ஆண்டிலிருந்து 2019ஆம் ஆண்டு வரை நடைபெற்ற 5 சட்டமன்ற தேர்தல்களிலும் திரு நவீன் பட்நாயக்கினுடைய பிஜு ஜனதா தளமே வெற்றி பெற்று இவரே முதலமைச்சராக இருந்து வருகிறார். நவீன் பட்நாயக்கினுடைய தந்தையான பிஜு பட்நாயக் காலத்தில் இருந்தே இவர்களது குடும்பத்திற்கு மிக நெருக்கமான நம்பகமான ஒரு IAS அதிகாரியாக இருந்து தனி செயலாளராக இருந்து வந்தவர் திரு மோகன் மோகபத்ரா என்பவர். பிஜு பட்நாயக் இறந்த பின்பு நவீன் பட்நாயக்கை ஒடிசாவின் முதலமைச்சராக மாற்றியதும் இவரேதான். இதன் பின்பு நவீன் பட்நாயக்கை வழி நடத்தியவரும் இவர்தான். முதலமைச்சரினுடைய அனைத்து செயல் திட்டங்களுக்கும் முன்னோடியாக இவர்தான் செயல்பட்டார். இவர் ஒரு அமைச்சர் போன்றே வலம் வந்து கொண்டிருந்தார். நவீன் பட்நாயக் 2012ஆம் ஆண்டு லண்டன் பயணம் மேற்கொண்டிருந்த போது மோகன் மேகேத்ரா ஒடிசாவின் பிஜூ ஜனதா தளத்தில் இருந்த 104 எம்எல்ஏக்களில் 33 எம்எல்ஏக்களோடு கட்சி தாவலுக்கு தயார் செய்து கொண்டிருந்தார். இது தெரிந்தவுடன் உடனடியாக நவின் பட்நாயக் அவர்கள் ஒடிசா திரும்பினார். அப்பொழுது ஆட்சி கவிழ இருந்தது, தடை செய்யப்பட்டது. இதன் பின்பு மோகன் மொஹத்ரா அவர்களை நவின் பட்நாயக் வெளியேற்றிவிட்டார். இதன் பிறகு 2012ஆம் ஆண்டு முதலமைச்சரினுடைய தனி செயலாளராக திரு VK.Pandian அவர்கள் தேர்வு செய்யப்பட்டார். அதிலிருந்து 2019ஆம் ஆண்டுகள் வரையிலும் நவீன் பட்நாயக்கினுடைய தனி செயலாளராகவே பதவியில் இருந்து வந்தார். இவர் நவீன் பட்நாயக்கினுடைய நிழல் போன்றே வலம் வந்து கொண்டிருக்கிறார். நவீன் பட்நாயக்கை பார்க்க வேண்டும் என்றால் அமைச்சராக இருந்தாலும் சரி, அந்த மாநிலத்தில் எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் சரி, திரு VK பாண்டியனினுடைய அனுமதி பெற்றுத்தான் சந்திக்க வேண்டும் என்ற நிலை உள்ளது. சொல்ல வேண்டும் என்றால் நவீன் பட்நாயக்கினுடைய அரசியல் வாரிசே இவர்தான் என்று அந்த மாநிலத்தில் உள்ள எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றன. இவரது சேவைகளை பாராட்டி 2019ஆம் ஆண்டு 5T பொறுப்பினை உருவாக்கி கொடுத்திருந்தார். அதாவது transparency, technology, team work, transformation, timeline போன்றவைகளே ஆகும். அதாவது ஒடிசாவின் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு காரணம் ஒடிசாவில் நவீன் பட்நாயக்கால் கொண்டு வரப்படக்கூடிய பல நல்ல திட்டங்களே என்று கூறப்படுகிறது. ஏனெனில் 2000 ஆண்டிலிருந்து 5 முறை தொடர்ச்சியாக ஒடிசாவின் முதலமைச்சராக திரு நவீன் பட்நாயக் அவர்கள் இருந்து வருகிறார். இந்த மாநிலத்தில் காங்கிரஸ் கட்சியும் பிஜேபி கட்சியும் இரண்டாவது மூன்றாவது இடங்களை மட்டுமே பிடித்து வருகிறது. அதற்கு காரணம் இவரது அயராத உழைப்பும் பல நல்ல திட்டங்களுமே என்று கூறப்படுகிறது. எனவேதான் ஒடிசாவின் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு இவர் முக்கிய பங்காற்றியுள்ளார். திரு நவீன் பட்நாயக் அவர்களால் கொண்டு வரப்படக்கூடிய அனைத்து முக்கிய திட்டங்களையும் முன்னின்று செயல்படுத்தக்கூடிய இவரது சாரதியாக இருப்பவர் திரு VK.Pandian என்றே கூறப்படுகிறது. அதாவது ஒடிசாவில் பழைய ஆலயங்கள் புனரமைக்கப்பட்டு புதுப்பிக்கப்பட்டது. ஒடிசாவில் உள்ள அரசு பள்ளிகள் அனைத்தும் தரம் உயர்த்தப்பட்டன. பல பள்ளிகள் உயர்நிலை பள்ளிகளாகவும் மேல்நிலை பள்ளிகளாகவும் மாற்றப்பட்டன. ஒடிசாவின் அரசு பள்ளிகள் அனைத்தும் தனியார் பள்ளிகளுக்கு நிகராக மாற்றி அமைக்கப்பட்டன. இதேபோன்று சுகாதாரத்துறையில் மிகப்பெரிய மாற்றங்களை கொண்டு வந்தார் ஒடிசா முதல்வர். அதையும் முன்னின்று செயல்படுத்தியவர் இவரேதான். இது மட்டும் அன்று, ஒடிசாவில் உள்ள அனைத்து மக்களும் அரசு அலுவலகங்களுக்கு செல்லும் பொழுது அவர்கள் கண்ணியமாக நடத்தப்பட வேண்டும், அவர்களது குறையானது குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் முடிக்க வேண்டும் என்ற டைம் லைனையும் கொண்டு வந்துள்ளார்கள். இதுபோன்ற அனைத்து பொறுப்புகளையும் திரு VK.Pandian அவர்களே முன்னின்று செயல்படுத்தி வருகிறார். எனவேதான் திரு VK.Pandian அவர்கள் ஒடிசாவினுடைய எதிர்கால அரசியல் சக்தியாக உருவெடுத்து வருகிறார் என்று ஒடிசாவினுடைய எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டி வருகின்றன. அதற்கு காரணம் இவரது செயல்பாடு என்றாலும் மிகையாகாது. கடந்த 6 மாதங்களாக திரு VK.Pandian அவர்கள் முதலமைச்சர் செல்லாத கூட்டங்களுக்கு இவரே நேரடியாக சென்று முதலமைச்சரினுடைய அனைத்து திட்டங்களையும் பொது மேடைகளில் கடிதம் வாயிலாகவும் காணொலி வாயிலாகவும் நிகழ்த்தி வருகிறார். அதாவது இவர் ஒரு அரசு ஊழியராக இருந்து கொண்டு எவ்வாறு அரசு திட்டங்களை செயல்படுத்த முடியும், இது அரசியல்வாதிக்கு நிகரானது என்று எதிர்க்கட்சிகளால் விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. இது மட்டும் அன்று, இவர் ஒடிசாவில் உள்ள 30 மாவட்டங்களுக்கும் 147 சட்டமன்ற தொகுதிகளுக்கும் பயணம் மேற்கொண்டுள்ளார். இவர் அரசு ஹெலிகாப்டரில் பயணம் செய்வதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. அரசு ஊழியர் ஒருவர் எவ்வாறு இதுபோன்ற செய்யலாம் என்ற கேள்வியும் எழுந்து வருகிறது. நவீன் பட்நாயக்கின் திட்டம் என்னவென்றால், ஒடிசாவினுடைய மக்கள் செல்வாக்கு திரு VK பாண்டியனுக்கு இருக்கிறது. அதை நேரில் தெரிந்து கொள்வதற்காகத்தான் அனைத்து மாவட்டங்களுக்கும் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும் அனுப்பி வருகிறார் என்றும் கூறப்படுகிறது. திரு VK.Pandian அவர்களினுடைய மனைவியான சுஜாதா IAS அவர்கள், இவரும் ஒடிசாவினுடைய மிகப்பெரிய பொறுப்பில் உள்ளார். இவர் ஒடிசாவைச் சேர்ந்தவர். இவர் தற்பொழுது மகளிர் சுய உதவி குழுக்களின் மிஷன் சக்தியின் தலைவியாக இருந்து வருகிறார். ஒடிசாவில் மட்டும் 6 லட்சம் மகளிர் சுய உதவி குழுக்கள் செயல்படுகின்றன. இதில் மட்டும் 70 லட்சம் மகளிர் பயன்பெற்று வருகிறார்கள். இந்த 70 லட்சம் மகளிரும் பிற்காலத்தில் ஓட்டு வங்கிகளாக மாற்றக்கூடிய திட்டத்தை இவர்கள் வைத்துள்ளார்கள். 2024ஆம் ஆண்டு நடைபெறவுள்ள ஒடிசாவின் சட்டமன்ற தேர்தலின் பொழுது மகளிர் ஓட்டுகள் அனைத்தும் இவர்களுக்கே கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. இவ்வாறு ஒடிசாவினுடைய எதிர்கால அரசியல் சக்தியாக வளர்ந்து வருகிறார் VK.Pandian. எதிர்க்கட்சிகளால் தொடர்ந்து VK.Pandian விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டதால் கடந்த அக்டோபர் மாதம் 20ஆம் தேதி விருப்ப ஓய்விற்கு மத்திய அரசிற்கு மனு அளித்திருந்தார். இதனை மத்திய அரசு 23ஆம் தேதி ஏற்றிருந்தது. 24ஆம் தேதியே இவருக்கு ஒடிசாவினுடைய கேபினட் அந்தஸ்துடன் கூடிய முதலமைச்சரினுடைய அனைத்து பொறுப்புகளையும் கவனிக்கக்கூடிய வாரிய தலைவர் பதவி வழங்கப்பட்டது. நவீன் பட்நாயக்கினுடைய அரசியல் வாரிசு என்று கூட அந்த மாநிலத்தின் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து கூறி வருகிறது. காரணம், ஒடிசா நவீன் பட்நாயக்கிற்கு வாரிசுகள் இல்லை. எனவேதான் தனக்கு நம்பத்தகுந்த ஒருவரை அரசியல் வாரிசாக தேர்ந்தெடுத்துள்ளார் என்று கூட குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது. இது மட்டும் அன்று, ஒடிசா மண்ணையே சேராத தமிழரான திரு VK.Pandian அவர்கள் எதிர்காலத்தில் ஒடிசாவின் முதலமைச்சராக மாற்றப்படுவார் என்று அந்த மாநில கட்சிகள் கூறி வருகிறது. நன்றி.